பாபாவுடைய சாயி சச்சரிதத்துல நிறைய விஷயங்கள் ஆழமானது, அர்த்தமே புரியாதது. அந்த விதத்துல பாபாவினுடைய ஆறாவது அத்தியாயத்துல ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, நல்ல அற்புதமான வார்த்தை, அதாவது ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ ராதா கிருஷ்ணமாயியின் பேருழைப்பால் தான் ஷிரடி சமஸ்தானமானது அப்படின்ற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அந்த ராதாகிருஷ்ணமாயின்னு சொல்லக்கூடிய அந்த அன்னை யார், எங்கிருந்து வந்தாங்க, அவங்க எப்படி உழைச்சிருந்தா இன்னைக்கு நம்ம சமஸ்தானத்தை ஷிரடியில பார்க்கிறோமே, ஓஹோ ஆகான்னு இருக்கே, கொடிகட்டு பறக்குதே. அப்படி ஷிரடிக்கில ஷிரடியில இருந்து கொண்டு அந்த காலத்திலேயே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அந்த ஒரு சின்ன குக் கிராமத்தை பெரிய சமஸ்தானமாகவும் அந்த சமஸ்தானத்தினுடைய ராஜாவாக சாயிநாதரையும் மகாராஜாவாக ஒரு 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 ரூபமாகவும் கொண்டு வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்களே, பெரிய சமஸ்தானத்தையும் கொடுத்திருக்காங்க. எண்ணற்ற விஷயங்கள் உண்டு. நம்ம சேனல்ல போக போக அந்த அன்னையை பற்றி நிறைய பார்க்க போகிறோம். இருந்தாலும் என் மனதுல ஒரு விஷயம் என்னன்னா, நீங்களும் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, சாயி சச்சரிதத்தை விடாம படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, பாராயணம் மேல பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த ஒரு இந்த ராதாகிருஷ்ணமாயின் பேருழைப்பால் தான் ஷிரடி சமஸ்தானமானதுன்ற இந்த ஒரு வாசகத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி என்னைக்காவது ஒரு நாள் பாபா கிட்ட உட்கார்ந்து, இந்த ராதாகிருஷ்ணமாய் யாரு பாபா, எப்படி இந்த அம்மா உழைச்சிருப்பாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி பக்தி செய்தாங்க அவங்க கிட்ட அப்படின்றத என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மனதுல ஒரு தேடுதல் இருந்திருக்கா? அதனால இந்த தேடுதலை இந்த சனத்துல இருந்து எல்லாருடைய ஹிருதயத்திலையும் அடியேன் வைக்கிறேன். அடியேன் தேடன எனக்கு கண்டுபிடிச்சாச்சு, சரிங்களா? இப்போ உங்களுக்கான அந்த தேடுதலை அடியேன் கொடுக்குறேன். கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த அன்னையினுடைய வைபவத்தை எல்லாரும் தேடி பாருங்க. அதுல உங்களுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தமும் பொதிந்திருக்கும்.